ஆவிகளுடன் பேசி படிப்படியாக இப்போது திருமலை பெருமாளுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து பேசி வருகிறேன். முதலில் எனக்கு வழிகாட்டி ஆவியாக வந்தவர் ஆபிரகாம் சார்ஜ் என்பவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் எழு அறுபது எழுபது பேர் உட்கார்ந்திருந்தது சரிதான், அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அது இல்லாமல் என்ன கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்துருக்கின்றானுங்கன்னு நான் பேசிக்கின்னு வரேன். அந்த அறுபது எழுபது பேருக்கும் நான் வீட்டுக்குள்ளே போனது, பஸ்ஸில் இருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே போனது தெரியாமல் இருந்தது. சரி, இந்த நிகழ்வு அதுவே ஒரு அதிசயம்தான், ஆச்சரியம்தான். கடலூர் பாடலீஸ்வரரிடம் எனக்கு பன்னிரெண்டு நிமிடத்தில் வைத்தியத்தை, சிகிச்சையை, மருத்துவ சிகிச்சையை கற்றுக் கொடுத்தவர் திருமலையில் உள்ள பெருமாள் மட்டுமே. பெருமாள் என்பது வெளிப்படையாக மற்ற எல்லோரும் பேசுவது. ஆவி உலகத்தில், ஆன்மீக உலகத்தில் அவருக்கு வேறு பெயர். அதை நான் இப்பொழுதுக்கு சொல்ல முடியாது. அவருடைய அனுமதியோடு அவருக்கு என்ன பெயர் என்பதை வேண்டுமானால் நான் பிறகு சொல்கிறேன். யோகம் ஆன்மீகம் வாசகர்களுக்கு எனது வணக்கம். நான் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிற விஷயங்கள் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் உயிரோடு இருக்கின்ற மனிதர்கள் ஆதாரமாக இருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு தெரியாத எதையும் நான் இங்கு சொல்லப் போவதில்லை. அதாவது சாட்சிகள், நிரூபணங்கள் இல்லாத எந்த ஒரு நிகழ்வையும் நான் இங்கே சொல்லப்போவது இல்லை. தொடராக இதை பதிவு செய்ய இருக்கிறோம். அதிலே தலைப்பு திருமலை பெருமாளுடன் எனது அனுபவங்கள் என்ற தலைப்பில் தான் இந்த தொடர் தொடர்ந்து வரும். ஆவிகளுடன் பேசுவது என்பது பரவலாக சில பேருக்கு தெரிந்த விஷயம். அதிலே தமிழ்நாட்டில் அகில இந்திய அளவில் கூட ரொம்ப ஜீனியஸாக இருப்பவர் விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் அவர்கள். ஆவிகளுடன் பேசலாம்னு ஒரு மாத இதழ் நடத்தி வருகிறார். அவருடைய புத்தகத்தை வைத்து தான் இந்த முயற்சியிலே நான் இறங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டிலே இறங்கினேன். அந்த வகையிலே ஆவிகளுடன் பேசி படிப்படியாக இப்போது திருமலை பெருமாளுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து பேசி வருகிறேன். இப்பொழுது ஆவிகள்ன்ன உடனேயே பெருமாள் ஆவியா அப்படின்னு சில பேருக்கு, சில பேருக்கு இல்லை, மேக்சிமம் பெரும்பாலான பேருக்கு சந்தேகங்கள் வரலாம். எனது அனுபவத்தில் உண்மையில் அனுபவத்தில் மட்டுமல்ல, உண்மையில் கூட அனைத்து கோயில்களிலும் இருப்பவர்கள் நல்ல உயர்நிலை ஆவிகள், அவ்வளோதான். அதில் அவங்க அவங்களுக்கு படிப்படியாக பவர் அதிகமாக இருக்குன்றது ஒன்று. இவர்கள் எந்த வடிவத்தில் இருக்கிறார்கள் என்றால், நாம் பார்க்குற கண்ணால் பார்க்குற சிலை வடிவங்களில் இல்லை. அவர்களது சக்திகளுக்கு ஏற்ப சிலை என்பது நம்மை ஒருமுகப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டிருக்கிற உண்டாக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். அவர்கள் சக்திக்கு ஏற்ப, பவருக்கு ஏற்ப ஒளி வடிவிலே தெய்வங்கள் இருக்கிறார்கள். இதுதான் உண்மையும் கூட. பெருமாளுடன் எனது அனுபவங்கள் என்பதை சொல்வதற்கு முன்பாக இது ஆரம்பத்தில் எப்படி துவங்கியது என்பதை விரிவாக சொல்ல இருக்கிறேன். ஆவி உலக தொடர்பு விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் அவர்கள் எழுதிய நீங்களும் ஆவிகளுடன் பேசலாம் என்ற புத்தகத்தின் மூலமாகத்தான் நான் துவங்கினேன் என்பதை முன்னரே குறிப்பிட்டிருக்கிறேன். ஆவிகளுடன் பேசுவது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருஷம் ஆரம்பித்தேன். ஒய்ஜா போர்டு மூலமாகத்தான் ஆரம்பித்தோம். முதலில் எனக்கு வழிகாட்டி ஆவியாக வந்தவர் ஆபிரகாம் சார்ஜ் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில். ஒரு சில மாதங்கள் கழித்த பிறகு அவர் வேறொருவரை, தண்டபாணி என்கிற ஒரு ஆவியை அவர் அறிமுகப்படுத்தினார். இருவரிடமும் சில ஆண்டுகள் நான் தொடர்ந்து பேசி வந்தேன். அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் அவர்களது சக்திக்கு ஏற்ப எனக்கு பயனுள்ளதாக இருந்தது. அவர்களிடம் ஒவ்வொரு ஆவிகளுமே அவர்கள் வந்து நமக்கு நன்மை செய்வதற்கு முன்னால் சோதனை வைப்பார்கள். அந்த சோ சோதிக்க சோதிக்க போகிறேன் என்று அவர்களும் நம்மிடம் சொல்லுவார்கள். அதற்கு ஒரு காலக்கெடுவும் சொல்வார்கள். அந்த காலக்கெடுவில் சில கஷ்டங்களை நமக்கு தருவார்கள். அதிலே நாம் அதனை கடந்து வெற்றிகரமாக வந்துவிட்டால் அவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள், வழிகாட்டுவார்கள். அந்த வகையில் ஆபிரகாம் சார்ஜ் அவர்கள் ஓராண்டு காலம் பேசியிருப்பேன். இனிமேல் நீங்கள் தண்டபாணி என்பவருடனே பேசிக்கொள்ளுங்கள் என்று அவர் விடைபெற்று சென்றார். தண்டபாணி என்பவரிடம் நான் மூன்றாண்டு காலம் பேசி வந்தேன், அவரை வழிகாட்டி ஆவியாக வைத்து கொண்டு. திடீரென ஒரு நாள் பேசி கொண்டிருக்கும் பொழுது, கன்றக்கோட்டை அரசியம்மன் உங்களிடம் பேச விரும்புகிறார் என்று கூறினார். அரசியம்மன் சாமி ஆயிற்றே, அவர் எப்படி என்னிடம் பேசுவார் என்று நான் தண்டபாணி அவர்களிடம்தான் கேட்டேன். கேட்கும் பொழுது அவர்தான் என்னிடம் சொன்னார், கோயில்களில் இருக்கிற எல்லா சாமிகளுமே ஆவிகள்தான், நல்ல ஆவிகள் என்று சொன்னார். சரி என்று அவரிடம் பேச துவங்கினோம். அவரே அழைத்து வந்தார், பேச துவங்கினோம். இதில் ஒரு விஷயம் என்னவென்றால், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அவரிடம் பேச ஆரம்பித்தேன், கன்றக்கோட்டை அரசியம்மனிடம்.
ஆனால் எனக்கு இப்பொழுது வயது அறுபத்தைந்து. பதினாலு வயதிலிருந்தே அந்த கோயிலுக்கு நான் போய் கொண்டிருக்கிற பழக்கம். எனது சொந்த ஊரிலிருந்து குச்சிப்பாளையத்திலிருந்து அது ஒன்றரை கிலோமீட்டர் தான் அந்த கோயில் இருக்கின்ற தூரம். சென்னை கன்றக்கோட்டையிலே சென்னை சாலையிலே அது கொஞ்சம் உள்பக்கமாக அமைந்திருக்கிறது. அப்புறம் அரசியம்மனிடம் பேச ஆரம்பித்தோம். கொஞ்ச காலம் கழித்து தண்டபாணி என்பவர் விடைபெற்று விட்டார். அரசியம்மனோடு தான் நான் தொடர்ந்து பேசி கொண்டிருந்தேன். அவரிடம் ஆலோசனைகள் கேட்பேன். இதை எப்படி செய்யலாம், இந்த காரியத்தை எப்படி செய்யலாம் என்பதெல்லாம் அவரிடம் ஆலோசனை கேட்பேன். அவர்களும் கூறி வந்தார்கள். அவைகள் நல்ல விதமாகவே இருந்து வந்தன. அவரிடம் ஒரு நான்கு முதல் ஐந்து ஆண்டுகள் பேசியிருப்பேன். ஒரு நாள் நானும் கன்றக்கோட்டையை சேர்ந்த நிருபர் தர்மலிங்கமும், அந்த நிருபர் தர்மலிங்கம் அவர் கன்றக்கோட்டையை சேர்ந்தவர். பெரும்பாலும் நாங்கள் வீட்டை விட்டு நான் வெளியேறுகிறேன், வெளியூருக்கு போகிறேன் என்றாலே அந்த தர்மலிங்கம் என்கிற நிருபர் எப்போதும் என்னுடன் இருப்பார். அவர் நாங்கள் இருவரும் கோயிலுக்கு போனோம். முதல் பலிபீடத்துக்கு முன்னாடி நின்று ச வேண்டிவிட்டு தான் உள்ளே போவோம். அது மாதிரி நின்று வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் தானாகவே வெளியே வந்து, அழைத்து பேசுவது என்பது வேறு, தானாக அவரே வெளியே வந்து, நீ இங்கே நிற்காதே, உடனே கடலூர் பாடலீஸ்வரர் கோயிலுக்கு போ என்று அழுத்தமாக கூறினார். நான் திரும்பவும் அப்பொழுது அவரிடம் தொடர்பு கொண்டு, நான் உள்ளே வந்து உங்களை வணங்கிவிட்டு செல்கிறேன் என்று சொன்னேன். இங்கே தயவு செய்து இங்கே நிற்காதே, நீ முதல் இந்த இடத்தை விட்டு காலி செய்து விட்டு பஸ்ஸிலே புறப்பட்டு கடலூர் பாடலீஸ்வரரை போய் தரிசித்து விட்டு அவரிடம் பேசு என்று சொன்னார். முதலில் பேசு என்று கூட சொல்லவில்லை, முதலில் அந்த கோயிலுக்கு போ என்று தான் அவர் கூறினார். சரி, கண் விழித்து பக்கத்தில் இருந்த நிருபரிடம் இப்படி சொல்கிறார் என்று சொன்னேன். அவர் எப்போதுமே இது மாதிரி சொல்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னால் உடனே அதை செஞ்சிருவோம் அப்படின்னு மறுப்பு இல்லாமல் சொல்கிற ஒரு நபர். இந்த விஷயத்தில் இந்த ஆவி உலக தொடர்பில், அதாவது அரசிம்மனோடு தொடர்பு ஏற்பட்ட காலத்திலிருந்தே தர்மலிங்கமும் என்னோடு பயணித்திருக்கிறார் சுமார் ஐந்து ஆண்டுகள் முன்பு வரை. அதனால் இதில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும், நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் அவருக்கு நன்றாகவே தெரியும். இந்த ஆவி உலக தொடர்பின் மூலமாக அவரும் நிரம்ப பயன்களை பெற்றிருக்கிறார். இப்பொழுது கேட்டாலும் அவர் மறுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது, அது வேறு விஷயம். சரி, அரசியம்மன் இவ்வளவு வற்புறுத்துகிறார் என்று கன்றக்கோட்டை பஸ் ஸ்டாப் வந்து கடலூர் கோயிலுக்கு பஸ் ஏறி விட்டோம். அங்கே போய் கடலூர் பாடலீஸ்வரரை வணங்கிவிட்டு பிரகாரத்தில் ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு அரசியம்மனிடம் தொடர்பு கொண்டேன்.
இப்பொழுது அவர் வருவார், நீ பேசு என்று கூறினார்கள். அப்புறம் அவரை அழைத்தோம். அவர் வந்து பேசினார். நான் அவரிடம் முதலில் கேட்ட கேள்வி, ஏன் அரசியம்மன் இவ்வளவு பதட்டமாக இருக்கிறார்? ரெண்டாவது, உங்களை எதுக்கு தரிசிக்க செல்ல சொன்னார்? அதை ரொம்பவும் வற்புறுத்தினாரே ஏன் என்று கேட்டேன். கேட்கும் பொழுது, இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் உனக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது, அந்த ஆபத்திலிருந்து அவளது சக்தியை கொண்டு உன்னை காப்பாற்ற முடியாது, அதனால் என் பிள்ளையை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம் வந்து கெஞ்சினால், சரி அனுப்பி வை, நான் காப்பாற்றுகிறேன் என்று கூறினேன். அதுதான் அவள் உன்னை வற்புறுத்தி இங்கே அனுப்பியதற்கு காரணம் என்று கூறினார். எனக்கு முதலில் பேசுபவர்கள் யாரும் விளையாட்டு காட்ட மாட்டார்கள். அது என்ன ஆபத்து என்று கேட்டேன். என்ன ஆபத்து என்று நான் உன்னிடம் சொல்லி நீ முன்னெச்சரிக்கையாக இருந்து நீ அதிலிருந்து காப்பாற்றப்படுவேயானால் நான் காப்பாற்றியதாக அர்த்தமாகாது, அவளிடம் நான் கொடுத்த உறுதிமொழியும் நிறைவேறாது, அதனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது உனக்கு தெரிந்துவிடும், நீ போகலாம் என்று கூறினார். திரும்பவும் அவரை வற்புறுத்தி கேட்கும் பொழுது திரும்பவும் அதே பதிலை கூறிவிட்டார். சரி என்று வந்துவிட்டோம். இந்த நிகழ்வு உடனுக்குடன் அவர் நிருபர் தர்மலிங்கம் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அடுத்த நாள் வழக்கமாக மாலையில் புறப்பட்டு பண்ருட்டிக்கு வருவதற்கு பதிலாக, மாலையில் என்று சொல்ல விட நாலு மணிக்கு புறப்பட்டு பண்ருட்டிக்கு வருவதற்கு பதிலாக விழுப்புரம் சென்றோம். சினிமா பார்க்கலாமா என்று திடீரென்று ஒரு யோசனை வந்தது. நான், தர்மலிங்கம், கன்றக்கோட்டையை சேர்ந்த குப்புசாமி என்பவர் மூன்று பேரும் விழுப்புரத்திற்கு புறப்பட்டோம். அங்கே போய் முதலில் சிற்றுண்டி அருந்துவிட்டு திரைப்படம் பார்க்க சென்று விட்டோம். முதல் காட்சி பார்த்துவிட்டு பத்தேகால் மணிக்கு விழுப்புரத்திலிருந்து கன்றக்கோட்டை வந்து இறங்குகிறோம். பஸ்ஸில் இறங்கி சென்னை சாலை மெயின் ரோட்டிலேயே நண்பர் தர்மலிங்கத்தினுடைய வீடு இருக்கிறது. அங்கே புறப்பட்டு போனோம். சாலைக்கு மறுபுறமாக ஒரு அறுபது எழுபது பேர்கள் மூன்று கூட்டமாக பிரிந்து உட்கார்ந்திருந்தார்கள். நான் அப்பொழுது என்ன கூட்டம் கூட்டமாக இருக்கிறானுங்க அப்படின்னு தர்மலிங்கத்துக்கிட்டையும் குப்புசாமி கூட வந்த அவர் குப்புசாமிக்கிட்டையும் சொல்லிகிட்டே போனோம். உள்ளே போனதும் தர்மலிங்கத்தினுடைய அம்மா, எப்படி நீ உள்ளே வந்த, எப்படி நீ உள்ளே வந்தேன்னு பதட்டத்தோடு கேட்டாங்க. அந்த நேரத்தில் பிபிசி நியூஸ் கேட்குறது தர்மலிங்கத்தினுடைய பழக்கம். அவர் டிரான்சிஸ்டரை வச்சுட்டு சும்மா இருமா நியூஸ் கேட்கணும் அப்படின்னாரு. ஏய், இங்கே உயிரே போக பொழுது நியூஸ் ஆன் நியூஸ் அப்படின்னு தர்மலிங்கத்தினுடைய அம்மா ரொம்ப படபடப்பாக சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்ன உடனே ஏய் நிறுத்து, டிரான்சிஸ்டரை நிறுத்து தர்மலிங்கத்திட்ட சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்போம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது ஐயனார் நீ எப்படி இங்கே உள்ளே வந்த? உங்கள் ஊருக்காரனுங்க தான் அறுபது எழுபது பேர் தடி கத்தியோடு வந்து உன்னை அடிக்கிறதுக்கு வந்திருக்கிறானுங்க, நீ எப்படி அவனுங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் வந்தேன்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. எழு அறுபது எழுபது பேர் உட்கார்ந்திருந்தது சரிதான், அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அது இல்லாமல் என்ன கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்துருக்கின்றானுங்கன்னு நான் பேசிக்கின்னு வரேன். அந்த அறுபது எழுபது பேருக்கும் நான் வீட்டுக்குள்ளே போனது, பஸ்ஸில் இருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே போனது தெரியாமல் இருந்தது. சரி, இந்த நிகழ்வு அதுவே ஒரு அதிசயம்தான், ஆச்சரியம்தான். அதுக்கும் பிறகு இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன பையன் அந்த தர்மலிங்கத்து வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு, என்ன இந்த ஐயனார் இன்னுமா வரல அப்படின்னு வேகமாக கேட்டான். எனக்கு உடனே கோபம் வந்து அவனை பிட்டுறா அப்படின்னு. இல்லை இல்லை அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அவசரப்படாதீங்கன்னு அவன் சொல்லலை, கூட இருந்த தர்மலிங்கம் போய் என் தம்பியும் வேற வந்திருந்தார், உடன் பிறந்த தம்பி. அவசரப்படாத, முதல் அடி நாம் வாங்கினதாக இருக்கக்கூடாது, நாம் அடிச்சதாக தான் இருக்கணும் அப்படின்னாரு. அவர் ஒரு தத்துவம் சொன்னார். சரி நீ பொறுமையாரு, நான் போயிட்டு நம்ம ஆளுங்களை கூட்டு வரேன் அப்படின்னு. நம்ம ஆளுங்கன்னா உறவினர்களை கூட்டு வரேன்ட்டு போனார். ஆனால் அவர் வரல. அப்படியே ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்து அந்த கூட்டம் கலைஞ்சு போயிடுச்சு. அப்போது படுக்க போகிறோம், அவங்க வீட்டிலேயே படுக்கிறேன். நிருபர் தர்மலிங்கம் ஒரு கத்தியை கொண்டு வந்து வச்சு இந்த இடத்துல படுத்துக்கிறேன்னு நான் ஒரு இடத்த சொன்னேன். கத்தியை எதுக்கும் பாதுகாப்புக்கு வச்சுக்குங்க அப்படின்னு கொடுத்தாரு. இந்த கத்தி எதுக்குடா வர்றவனுங்க பிடுங்கி என்னையே குத்துறதுக்கா, இதை எப்படி கையாளணும்னு தெரியணும், அப்புறம் அது எனக்கே இல்லை ஆபத்தாயிடும். காப்பாத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, பெரிய ஆபத்து வரும்னு சொன்னாங்க, அது வந்திருக்கிற மாதிரி தெரியுது, அப்போ அவங்களே காப்பாற்றுவாங்க, நீ நீ வேற இடத்துல படுத்துக்கோ, முடிஞ்சால் என் கையால் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒருவர், அவங்க வீட்லேயே நான் ஒரு அஞ்சு வருட காலம் தங்கி இருந்திருக்கிறேன். அவர் கொஞ்சம் கராத்தே மாஸ்டரும் கூட. அவர் அந்த கிழக்கு திசை நோக்கி போனால் அந்த ரோடு அண்ணா இது சென்னை சாலையிலிருந்து கிழக்கு நோக்கி புலவனூருன்ற ஊருக்கு போகும். அதில் தர்மலிங்கத்து வீட்டு வாசப்படி வழியாக நின்று பேசின்னு போகிறார். என்ன அவர் கொஞ்சம் படிச்சிட்டாருன்னா பெரிய இவருன்னு நினப்பா, நாங்களாம் இருக்கிறோன்றது தெரியலையா அப்படின்ற மாதிரி என்னை குத்தி காட்டுற மாதிரி பேசிட்டு போனார். சரி, இது எனக்கு அதிர்ச்சியாகவும் கூட இருந்தது. அப்புறம் அந்த கூட்டம் கலைஞ்சு போயிடுச்சு. காலையில் எழுந்த உடனேவே அஞ்சு மணிக்கெல்லாம் தர்மலிங்கத்தை அந்த பேசிட்டு போன ஒரு பேர் தேவநாதன், அவர் பெண்ணையாற்றங்கரைக்கு உள்ளே அவங்க நிலம் இருக்குது, அவருடைய மோட்டர் கொட்டாயம் இருக்குது, அங்கே அவர் அங்கே தான் படுப்பார். முதல்ல போயிட்டு நீ தேவநாதங்கிட்ட நீ எப்படி அப்படி பேசிட்டு போனே அப்படின்றது அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது, உன்னை கேட்டுட்டு வர சொன்னார்னு போய் கேட்டுட்டு வாடா அப்படின்னு தர்மலிங்கத்திட்ட சொன்னேன். தர்மலிங்கம் போய் கேட்டிருக்கார். கேட்டதுக்கு அவர் ஒன்று சொல்லி அனுப்பியிருக்காரு. என்னை பற்றி கடைக்காரர், என்ன எல்லாம் கடைக்காரர்னு கூப்பிடுவாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே கடை வச்சுருந்தோம் உள்ளூரில், அதனால் கடைக்காரன்னு கூப்பிடுவாங்க. கடைக்காரர்கிட்ட போய் சொல்லு, என்னை பற்றியும் அவருக்கு நல்லா தெரியும், அடிக்கிறதுக்குன்னு கூட்டாங்க, ஆனால் வந்ததில் பாதி பேர் நிஜமாக கடைக்காரர் அடிக்கிற மாதிரி இருந்தால் அடிக்க போகிறவங்களை எதிர்த்து அடிக்கிறதுக்கு வந்தோம், அதில் நானும் ஒரு ஆள் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் பாடலீஸ்வரருடைய அவர் காப்பாற்றின அந்த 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 மொழியில், அவங்க மொழியில் சொல்லப்போனால் அது ஒரு தந்திரம். அவங்களுடைய சக்தியை பயன்படுத்தி அந்த அறுபது எழுபது பேர் கண்களுக்கு நான் படாமல் என்னை அந்த வீட்டுக்குள் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். அப்புறம் அவங்களுக்குள்ளேயே மனமாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு மூன்று மணி நேரத்துக்கு பிறகு அவர் கலைந்து சென்று விட்டார்கள். இது நடந்தது. எங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயமும் தெரியும். உடன் இருந்த தர்மலிங்கமும் இருக்கிறார். அந்த தேவநாதன் என்பவர் மட்டும் காலமாகிவிட்டார். இது எனக்கு படிப்படியாக முதலில் கிடைத்த ஆச்சரியமான ஒரு காப்பாற்றுதல். ஆவி உலகம் என்னை காப்பாற்றியது என்பதில் இது நடந்தது. இதற்கு நிரூபணங்கள் இருக்கின்றன. அடுத்து கொஞ்சம் சுருக்கமாகவே பார்த்துருவோம். கடலூர் பாடலீஸ்வரரிடம் இரண்டு ஆண்டு காலம் பேசி கொண்டிருந்தேன். அவர் அவரிடம் கேட்கின்ற கேள்விகளுக்கு அவர் சில விஷயங்களை என்னிடம் சொன்னார். எனக்கு இந்த விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் என்னுடைய சக்திக்கு உட்பட்டு இதை நான் சொல்லக்கூடாது, அதனால் நீ திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரரிடம் நான் அனுமதி வாங்கியிருக்கிறேன் பேசுவதற்கு, திருவண்ணாமலை சென்று அவரை வணங்கிவிட்டு இனிமேல் அவருடன் தொடர்பு வைத்துக்கொள் என்று கூறினார். திருவண்ணாமலையில் இருந்த அருணாசலேஸ்வரர் குறுகிய காலத்திலேயே ஆ ஒரு ஆறு மாத காலத்திலேயே நீ கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதில் கிடக்கின்ற இடம் திருமலை பெருமாளிடம்தான், நீ அங்கே சென்று உன்னுடைய கேள்விகளை கேட்டுக்கொள், அவர் உன்னிடம் பேசுவதற்கு அனுமதி பெற்று வாங்கிவிட்டேன், நீ அங்கே போனால் அவர் உன்னிடம் பேசுவார் என்று கூறினார். இப்படித்தான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு திருமலைக்கு சென்று பெருமாளிடம் பேசுகின்ற பெரும் பாக்கியத்தை பெற்றேன். சரி, சிறு வயதிலிருந்து, எனக்கு இப்பொழுது அறுபத்தைந்து வயது, நான் அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் போனேன். பிறந்த ஆறு மாதத்திலிருந்தே என்னுடைய தகப்பனார் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை திருப்பதிக்கு திருமலை பெருமாளை தரிசிப்பதற்கு என்னை அழைத்து செல்வார். எஸ்எல்சி படித்து முடித்த கையோடு பதினாறு வயது முடிந்த கையோடு நான் தனியாகவே திருப்பதிக்கு பல முறை சென்றிருக்கிறேன்.
அதன் பிறகு மாதம் ஒரு முறை செல்ல ஆரம்பித்தேன். வைத்தியரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். வைத்தியரான பிறகு பதினைந்து நாளைக்கு ஒரு முறை நான் திருமலை சென்றிருக்கிறேன். இது வேறு விஷயம். ஆனால் எனக்கு பன்னிரெண்டு நிமிடத்தில் வைத்தியத்தை, சிகிச்சையை, மருத்துவ சிகிச்சையை கற்றுக் கொடுத்தவர் திருமலையில் உள்ள பெருமாள் மட்டுமே. பெருமாள் என்பது வெளிப்படையாக மற்ற எல்லோரும் பேசுவது. ஆவி உலகத்தில், ஆன்மீக உலகத்தில் அவருக்கு வேறு பெயர். அதை நான் இப்பொழுதுக்கு சொல்ல முடியாது. அவருடைய அனுமதியோடு அவருக்கு என்ன பெயர் என்பதை வேண்டுமானால் நான் பிறகு சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து பன்னெண்டு நிமிடத்தில் அவர் என்னை வைத்தியனாக்கினார். இதற்கு முன்னாடி யாருமே நான் வைத்தியம் கற்றுக் கொடுத்தேன், அதுக்கும் பிறகு கூட நான் வந்து ஐயனாருக்கு வைத்தியம் கற்றுக் கொடுத்தேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இதை நான் சவாலாகவே சொல்லிடுவேன். ஒரு பன்னிரெண்டு நிமிடத்தில் முப்பது மூலிகைகளின் பெயர்களை மட்டுமே சொல்லிவிட்டு இரண்டு புத்தகங்களின் பெயர்களை சொன்னார். இந்த ரெண்டு புத்தகத்தையும் இந்த முப்பது மூலிகைகளையும் கொண்டு நீ மருத்துவம் செய்யலாம். ஆனால் மற்ற வைத்தியர்களால் பார்த்து குணப்படுத்த முடியாததை மட்டுமே நீ சிகிச்சைக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் பத்தாயிரம் ரூபாய் முன்பணமாக வாங்கி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பதினைந்து நாளைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். கேரண்டி கொடுத்து இது முழுசாக குணமாகும், இல்லைன்னா பணத்தை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு கேரண்டி கொடுத்து வைத்தியத்தை பார் என்று கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முதலில் நான் எடுத்தது மூட்டு வலி கேஸ். இதுக்கு பத்தாயிரம் அட்வான்ஸாக வாங்கிக்கினேன். ஆறு மாதத்தில் குணப்படுத்தி கொடுக்குறேன்னு பதினஞ்சு நாள் ஒவ்வொரு முறையும் பதினஞ்சாயிரம் வாங்கினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை நான் இப்படித்தான் கட்டணத்தை பெற்றுக்கொண்டு சிகிச்சை செய்து வந்தேன். அப்புறம் அவரிடம் நிரம்ப வற்புறுத்தி கேட்டு, சொல்லப்போனால் சண்டை போட்டு எய்ட்ஸுக்கு பார்க்குறது முப்பதாயிரத்துக்கு பதிலாக பதினஞ்சாயிரம் மட்டுமே பெற்றுக்கொண்டேன். பணத்தை குறைத்த பிறகு அவர்கள் குணமானார்கள். அவர்களிடம் இருந்த மரியாதை குறைந்தது. இதற்கு அவர் ஒரு காரணமும் கூறினார். இது போன்ற நோய்கள்லாம் வருபவர்களுக்கு காரணம் அவர்கள் முற்பிறவியில் செய்த கர்மவினை, இல்லைன்னா இந்த பிறவியில் செய்த கர்மவினை தான். அதுக்கு அவங்க சிலதை இழந்து தான், எதையாவது ஒன்று இழந்து தான் அதை வந்து அவங்க கர்மவினையை போக்கிக்கணும், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது ஒரு வகையில் உண்மை தான். அவர் சொன்னது எய்ட்ஸுக்கு நான் வந்து பார்க்குறது முப்பதாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரமாக குறைச்ச பிறகு பதினஞ்சாயிரம் தானே, அவர்கிட்ட போனால் சரி பண்ணிக்கலான்னு சில சில பேர் இங்கே வந்து தவறே செய்தார்கள். முப்பதாயிரம்னு சொல்லியிருந்தால் அவர்கள் அது வந்து தவறு செய்திருக்க மாட்டார்களோ என்னவோ. ஆனால் நான் எய்ட்ஸுக்கு எடுத்து வைத்தியம் பார்த்து அவர்கள் சரியாக்கி இன்று வரை உயிரோடு இருப்பவர்கள் நூற்றுக்கணக்கிலே இருக்கிறார்கள். திருமலை பெருமாள் ரெண்டாயிரத்தி பத்திலே என்னை நீ வீடு கட்ட வேண்டும் என்று ரொம்பவும் வற்புறுத்தினார். நான் அதற்கு தயங்கினேன். கையில் பணம் இல்லாமல் வீடு கட்டக்கூடாது என்பதற்காக தயங்கினேன். அவர் திரும்பவும் வற்புறுத்தினார். அதன் பிறகு என்னை பயமுறுத்தினார். வீடு கட்டலைன்னா உன்னுடைய தொடர்பையே நான் துண்டிச்சுப்பேன் அப்படின்னு சொன்னார். நான் ஆவி உலக தொடர்பில் இருக்கிறேன் என்பது குறைந்தது ஒரு முப்பது பேருக்கு தெரியும். அதில் குறிப்பிட்டு சொல்கிறவங்க நிருபர் தர்மலிங்கம், அவர் பண்ருட்டியில் பிரமுகரும் கூட, மாவட்ட அளவிலே எல்லா நிருபர்களுக்கும் தெரிந்தவர். இந்த பயணத்தில் அவர் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை என்னோடு உடனிருந்திருக்கிறார். அடுத்தது பண்ருட்டியிலே மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்து சேது மாதவன் மாஜிஸ்ட்ரேட் அவர்கள், இவர் ஹைகோர்ட் வளாகத்தில் உள்ள மகளிர் கோர்ட்டில் நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். இப்பொழுது சென்னையில் இருக்கிறார். அவர் ஒரு பிரச்சனைக்காக என்னை கேட்டு தெரிந்து கொண்டார். அவருக்கு அது ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆக இந்த விஷயம் சில இது மாதிரி ஜட்ஜிக்கே தெரியுன்றது ஒன்று. ரெண்டாவது, இது தெரிந்தவர்கள் இப்போ தர்மலிங்கம் சொன்ன நிருபர் தர்மலிங்கம், இதில் அதிசயமாக ஒன்று என்ன நடந்ததுன்னா, நிருபர் தர்மலிங்கத்துக்கு குழந்தை பிறக்குது நெய்வேலி ஹாஸ்பிட்டலில். நான் போய் பார்க்குறேன். அவங்க மனைவியை பார்த்த உடனே காலில் பார்த்தா மஞ்சளாக இருந்தது. இன்னும் உங்களுக்கு மஞ்சள் காமாலை இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன். தர்மலிங்கத்தினுடைய மாமியார் சொன்னாங்க, இல்லை இல்லை காலையில் மஞ்சள் பூசி விட்டேன் அதான் அப்படி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த நாள் குழந்தைக்கு மஞ்சள் காமாலைன்னுட்டு சிதம்பரம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அந்த குழந்தையினுடைய தாய் மாமன் ரத்தம் கொடுத்துருக்காரு. ரத்தத்தை மொத்தத்துக்கே மாற்றணும்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு மாற்றிருந்தாங்க. எனக்கு அடுத்த நாள் தகவல் சொல்கிறாங்க. நான் சிதம்பரத்தில் போய் அந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் சரியாயிடும், ஐயா பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் மொத்தம் மூணு நாள்லேயே அங்கேருந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க. மூணாவது நாள் டிஸ்சார்ஜ் ஆகும்பொழுது நான் டெய்லி போய் அதை பார்த்துட்டு வந்தேன். இல்லை நேற்றோட இன்றைக்கி நல்லா இருக்கான் ஐயா, நான் உனக்கு உதவி பண்ணுறாரு என் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். மூணாவது நாள் டிஸ்சார்ஜுன்னு சொல்லியிருந்தாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுக்கும்பொழுது மஞ்சள் காமாலை அதிகமாக காட்டுது, டெஸ்ட்டில் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் போய் பார்க்கும்பொழுது ரிசல்ட்டில் அதிகமாக காட்டுது அப்படின்னு. ரிசல்ட்டு தப்பாக இருக்கும், அவங்கள திரும்ப ஒரு தடவை டெஸ்ட் எடுக்க சொல்லுன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து பேசுகிறதெல்லாம் ஒரு நர்ஸ் அங்கேருந்த கிளினிக் அந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டருக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் சொல்கிற மாதிரி தான் நடக்குது அப்படின்ட்டு. இப்போ வந்து டெஸ்ட்டில் தான் தப்பாக இருக்குன்னு சொல்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் லேபுக்காரங்களை கூப்பிட்டு எப்படி டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது சரியாக சொல்லுங்கள். அவரும் குழந்தைய செக் பண்ணிவிட்டு நகம் இதெல்லாம் பார்க்கும்பொழுது கண்ணெல்லாம் பார்க்கும்பொழுது மஞ்சக்காமாலை குறைஞ்சிருக்குது, ஆனால் டெஸ்ட்டில் எப்படி கூட வருது அப்படின்ட்டு லேபுக்காரங்களை கூப்பிட்டு கேட்கும் பொழுது அந்த டெஸ்ட் டியூப்பில் வச்சுருந்த சீரம் அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதிலேருந்து கொஞ்சம் கொட்டிகிட்டு இருக்குது தவறி. அதை வந்து சொல்லக்கூடாதுன்னு அவங்க டெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் திரும்ப டெஸ்ட் எடுத்து பார்க்கும் பொழுது நார்மல்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அவர் தினமலரில் வேலை செஞ்சவர். இந்த தகவல் தினமலர் ஓனர், பாண்டி பதிப்பினுடைய ஓனர் வெங்கட்ராமன், மேனேஜர் எல்லாம் இங்கே ஓனர் தான், அவருக்கும் தெரியும். அவர் எச்சரிக்கையாக பார்த்துக்கியா, அந்த தர்மலிங்கத்து மேலே அவருக்கும் ரொம்ப அக்கறை உண்டு. எச்சரிக்கையாக பார்த்துக்கியா, ஏழு வயசு வரைக்கும் அவர் ரெண்டு மூணு டாக்டரை விசாரிச்சுட்டு பெரிய டாக்டருங்களை ஏழு வயசு வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்ட்டு என்கிட்ட தர்மலிங்கம் சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி பண்ணிட்டாங்கல்ல, இனிமேல் அவனுக்கு ஒன்றும் வராதுன்னு நான் சொன்னேன். இன்றைக்கி அவர் படிப்படியாக வளர்ந்து நேஷ்னல் பிளேயராக இருந்து அந்த கோட்டா மூலமாக அவர் ஒரு பேங்க்கில் கவர் ஹானரரி போஸ்டிங் போனார். சம் அதாவது கையெழுத்து மட்டும் போட்டுட்டு பண்ணுறது. இப்போ அவர் எக்ஸாம் எழுதி தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு டிஜிபி ஆஃபீஸில் வெங்கடதாசன் அவனுடைய பெயர் அலுவலர் ஆஃபீஸராக இருக்கிறார். ஆக வைத்தியமே இல்லாமல் நான் சொன்ன வாய் வார்த்தைக்காக ஐயா பார்த்துப்பாருன்றதுக்காக மஞ்சக்காமாலையை க்யூர் பண்ணி கொடுத்தார். இன்றைக்கி அவருக்கு திருமணமும் நடந்து விட்டது. அவர் டிஜிபி ஆஃபீஸில் ஆஃபீஸராக இருக்கிறார் சென்னையில். என்னுடைய குரு பெருமாள் அவர்கள் என்னுடைய வாழ்வில் நிகழ்த்திய அற்புதங்களை ஒவ்வொரு நிகழ்வாக தெளிவாக ஒவ்வொரு பதிவாக வரும் காலங்களில் சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அதை பார்த்து அதனை பார்ப்பதனாலே கூட உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படலாம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.